அம்மாவுக்கு ஏதாவது இத்தனை நாளாக செய்யணும். ஏழாம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கும்போது அம்மாவுக்கு வேலையினால இவங்க அம்மாவை திருப்திப்படுத்த முடியும் அப்படின்னா, எதிரியினுடைய வளர்ச்சியை பார்த்து பொறுக்க முடியாத ஆளா தன்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு கஷ்டப்படக்கூடிய ஆட்கள்ல அந்த ராசியை எதிரிய குரு பார்க்கறதுனால கடனை அடைக்கக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். இவங்களுக்கு காதல் வாழ்க்கை பெரும்பாலும் சூட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
அடுத்ததா kanni rasi அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
kanni rasiக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, அம்மாவுக்கு ஏதாவது இத்தனை நாளாக செய்யணும், அம்மாவினுடைய குழந்தையா யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்குலாம் இதெல்லாம் ஒரு பெரிய வரப்பிரசாதம். எங்கள் அம்மாவை அழகுபடுத்தி பார்க்கணும், எங்கள் அம்மாவினுடைய விஷயங்களுக்கு ஏதாவது நான் செஞ்சு அவங்கள திருப்திப்படுத்தணும், இல்லை அவங்க நினைக்கிற மாதிரி வேலைக்காவது நான் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலம் கொஞ்சம் நல்லா சூப்பரான காலமாகவும் இருக்குது. அம்மா பேச்சை கேட்டால் சில விஷயம் நல்லா நடக்கும். இல்லை அப்படின்னா அம்மாவுக்காக ஏதாவது ஒரு விஷயம் கேட்டால் உடனே கிடைக்கும். தன்னுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கும் குரு பாதகாதிபதி தான்.
குரு பாதகாதிபதி.
kanni rasiக்காரர்களுக்கும், ஏன்னா இதுவும் உபய லக்னம்.
ம்.
இந்த குருவும் அதுக்கு தான் சொன்னேன், குருவுக்கும் மெச்ச சுக்கிரனுக்கும் குருவுக்குமாவது ஏதோ ஒத்து போயிடும். இந்த புதனுக்கும் குருவுக்கும் மட்டும் ஒத்தே போகாது.
ம்.
ஏன் அப்படின்னா அந்த புதனும் உபய லக்னம், இந்த புதனும் உபய லக்னம், இந்த குருவும் உபய லக்னம், அந்த குருவும் உபய லக்னம், 7க்கு 7 போயிடும். உபய லக்னத்துக்கு எல்லாமே ஏழாம் அதிபதி பாதகாதிபதி அப்படின்னு பார்க்கும்போது அந்த புதனுக்கு இந்த குரு பாதகாதிபதி, இந்த புதனுக்கு அந்த குரு பாதகாதிபதி.
ஆ. ம்.
அதாவது மிதுனத்துக்கு தனுசு பாதகாதிபதி, kanniக்கு மீனத்துக்குள்ள குரு பாதகாதிபதி.
அப்பா. ம்.
இப்போ ஏழாம் அதிபதி 10ஆம் இடத்துல இருப்பாங்க. ஏழாம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கும்போது அம்மாவுக்கு வேலையினால இவங்க அம்மாவை திருப்திப்படுத்த முடியும் அப்படின்னா இந்த வேலையினால பொண்டாட்டியை திருப்திப்படுத்த முடியாத ராசிக்காரர்களா இவங்க இருப்பாங்க. அம்மாவுக்கு என்ன கேட்டாலும் இந்த வேலையினால சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்துடணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருக்கும். அதே மைனஸ் என்ன ஆகும்னா பொண்டாட்டிகிட்ட இருந்து மனைவி கிட்ட இருந்து நீ என்ன எப்போ பார்த்தாலும் அம்மாவுக்கே செய்யற, எனக்கு ஏன் செய்ய மாட்டேங்கிற அப்படின்னு அவங்களுடைய டார்ச்சர் கொஞ்சம் இந்த விஷயங்கள்ல இருக்கலாம்.
ஆ.
ஆனால் அவங்களுக்கும் சொத்து சுகம் வண்டி வாகனங்கள்னால இந்த விஷயங்கள் கொஞ்சம் நல்லபடியாக மாறும்.
ம்.
அவங்களே போய் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால இவங்களுடைய தொழிலுக்கும் சரி நீ இப்படிதான் இருக்க, எனக்காக இன்னும் சேர்ந்து உழ, இல்லை நானும் உனக்கு சேர்ந்து உழைக்கிறேன் அப்படின்னு உழைக்காத மனைவியையும் இவருடைய தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல நமக்கு வேணுங்கிறதுக்காகவாவது உழைக்கிறதுக்கு ரெடியா இருப்பாங்க அவங்க.
ம். ம்.
அந்த மாதிரி இருப்பாங்க. அப்போ ரெண்டு பேரும் ஓடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அப்போ மனைவி வந்து இத்தனை நாளாக நான் வீட்டில் சுகமாக உட்காந்தேன், என்னையும் வேலை வாங்க வச்சுட்டியே அப்படின்னு கொஞ்சம் புலம்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
ம்.
இவங்களுக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால பணம், காசு, குடும்ப வாழ்க்கையில் ஏதோ ஒரு மன கஷ்டம் குறையும், கொஞ்சம் குடும்ப வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். அடுத்ததான் 4ஆம் இடத்தை பார்ப்பார். இந்த ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது சொத்து, சுகம், வண்டி, வாகனம், அம்மாவினுடைய ஆசையை தீர்த்து வைக்கக்கூடியது, அம்மா வழி உறவுகள்கிட்ட அவங்கள கொஞ்சம் சந்தோஷமா வாழ வைக்கிறது, இந்த மாதிரி தாய் வழி உறவுகளில் கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக உள்ள ஆளாக இருப்பாங்க. அவங்கள்ட்டேருந்து வரக்கூடிய சொத்து, அம்மா வழி சொத்து சார்ந்த விஷயங்கள்லாம் கிடைக்கும். தாய் வழி சொத்து பூர்வீக சொத்துன்னு சொல்லுவோம்.
ஆமா.
அதான் தந்தை வழி சொத்து தான் பூர்வீக சொத்துன்னு சொல்லி பெரும்பாலும் நம்ம வாங்கிப்போம்.
ம்.
இந்த இடத்துல எப்படின்னா தாய் வழி பூர்வீக சொத்துகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சின்ன சின்ன சலசலப்புகளோட பெரிய பிரச்சனையா போகாம கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ம்.
அடுத்ததா இவங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 2ஆம் இடத்துக்கு பிறகு 4 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு. 6ஆம் இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா இப்போ அவங்களுக்கு பெரிய கடனும் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. Kanni ராசிக்காரர்களுக்கு எதிரி கடன் சம்பந்தமான விஷயங்கள் தன்னால வளருது. எதிரி வளர்றான், எதிரியினுடைய வளர்ச்சியை பார்த்து பொறுக்க முடியாத ஆளா தன்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு கஷ்டப்படக்கூடிய ஆட்கள்ல Kanni ராசிக்காரர்கள் இருப்பாங்க.
ம்.
அந்த ராசியை எதிரிய குரு பார்க்கறதுனால எதிரியினுடைய வளர்ச்சி இன்னும் அதிகமாகறத பார்த்து பார்த்து பொறாமைப்படக்கூடிய ராசியாக இவங்க இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு என்ன ஆகுது, இது இடையில கடகத்துக்கு கொஞ்சம் உச்சமான நிலைக்கு போகுது.
ம்.
உச்சமான நிலைக்கு போகும் பொழுது தாயை எந்தெந்த உறவுகள்லாம் சேர்த்து வச்சோமோ அந்த உறவுகள்லாம் கொஞ்சம் சிரமப்பட்டு வேலையில கொஞ்சம் கஷ்டம் வரும். அம்மாவுக்காக செய்யணும்னு நினைச்சதுல கொஞ்சம் கஷ்டம் வரும். 4 மாசம் செஞ்சிருப்போம், 5வது மாசம் செய்யணும்னு நினைக்கும் போது ஒரு இடி வரும். அப்ப என்ன கேட்பாங்க, என்னப்பா இத்தனை மாசம் செஞ்சியப்பா, ஏன்பா இப்ப செய்யல அப்படிங்கிற பேர் வரும். இத்தனை மாசம் உங்க அம்மாவுக்கு செஞ்ச பரவாயில்ல, இந்த ஒரு மாசமாவது எனக்கு செஞ்சியேன்னு நினைச்சு மனைவி சந்தோஷப்படுவாங்க. ஸோ ஒரு இடத்துல சந்தோஷத்தையும் ஒரு இடத்துல அப்படியே கொஞ்சம் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வருது. இந்த Kanni ராசியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல சனி ராகு இருப்பார். இந்த சனி ராகுவை குரு பார்க்கறதுனால தன்னை விட வசதி வாய்ப்புல குறைவானவர்கள்ட்ட கடன் வாங்கி ஏமாத்துற விஷயங்கள்லாம் இருந்திருந்ததுன்னா அதை கொடுக்கறதுக்கு வழி செய்யும். நம்ம ஒரு வேளை முடியாம இருந்திருப்போம், அப்போ அவங்கள்ட்ட வாங்கியிருப்போம், அந்த விஷயங்களை அப்படியே மறந்துருப்போம்.
ம்.
அவங்க வந்து இன்னைக்கு ஓரளவுக்கு ரொம்ப முடியாத சூழ்நிலையில இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய விதமாக மாறும்.
ம்.
பணங்காசு அவங்களுக்கு நம்ம கொடுக்குற மாதிரி கடனை அடைக்கக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். இப்போ இந்த ராசிக்கு கடகத்துக்கு வரும்போது அந்த ஒரு இடைப்பட்ட காலகட்டங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ம்.
பணங்காசு ரீதியா வர்றதை கையில சேமிச்சு வைக்க முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த சமயங்கள்ல இவங்களுக்கு பார்க்கக்கூடிய இடம் 3, 5, 7 குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள தைரியம் அதிகமாகும். திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தை இவங்களுக்கு இடையில இந்த அதிசாரமாகக்கூடிய காலகட்டங்கள்ல மட்டும் பேச்சுவார்த்தை எடுத்தா சீக்கிரம் சக்சஸ் ஆகும்.
ம்.
இப்போ இதுலேருந்து பார்க்க ஆரம்பிச்சிருங்க, அப்போ வந்து பொண்ணு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
வாய்ப்பு இருக்கு.
அந்த டயத்தை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம். இவங்களுடைய காதல் வாழ்க்கையும் நட்பு வட்டாரமும் எப்படி இருக்கும்?
புதனுக்கு சொன்னோம் இல்லையா நட்பு வட்டாரம், அதே மாதிரி இந்த நட்பு வட்டாரம் தொழில் ரீதியாக பாதிப்பு வரும். வேலையில் நம்ம ஃப்ரெண்டுன்னு நினச்சி பழகிருப்போம், அவனே நமக்கு வேலையில் வேட்டு வைக்கிறவனா இருக்கிறதுக்கான விஷயங்கள் நடக்கலாம். இல்லை நண்பர்களுக்காக நம்ம ஒரு வேலையை சிபாரிசு செய்ய போக அந்த நண்பர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் போகலாம்.
ஆனால் அவங்களுக்கு வேலை கிடைக்கும், பட் நம்மளை நம்பி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சரியாக செய்ய முடியாமல் போகலாம்.
ம். ம்.
கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் நான் வேலை வாங்கி தரேன்னு சொன்னேன், இந்த கம்பெனியில் வாங்கி தரதுக்கு பதிலா அந்த கம்பெனியில் வாங்கி தரேன், அந்த மாதிரி ஒரு இடர்பாடு ஏதாவது ஏற்படும்.
ம்.
இப்படி இருக்கிற போது காதல் வாழ்க்கை அப்படின்னு பார்க்கறதும் இவங்களுக்கு காதல் வாழ்க்கை பெரும்பாலும் சூட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் அதாவது பெண்களினுடைய மனசை ஈஸியாக அட்ராக்ட் பண்ணக்கூடிய ராசிக்காரர்களாக இருப்பாங்க. அது பெண்ணாக இருந்ததுன்னா காதல் வாழ்க்கை கொஞ்சம் சுமாராக இருக்கும், ஆணாக இருந்ததுன்னா காதல் வாழ்க்கை ரொம்ப அபரிவிதமாக சூப்பரான சக்ஸஸாக இருக்கும். அந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் kanni rasi கொஞ்சம் லக்கான ராசி. இப்போ இந்த பெயர்ச்சியில் வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு சிம்ம ராசிக்கு கொஞ்சம் நல்ல பலனாக கொடுத்தது 70க்கு 30 கொடுத்துருந்தோம், 70 + 30 -.
ம்.
கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்குற மார்க் அப்படின்னு பார்க்குற போது இவங்களோடதுல பெரும்பாலும் ஓரளவுக்கு நல்லா இருக்கு.
ம்.
குரு பெயர்ச்சி வந்து இவங்களுக்கு சாதகமாக இருக்குது, கஷ்டத்தை குறைக்கிற மாதிரி இருக்குது, கடனை கொடுக்குற மாதிரி இருக்குது, கல்யாணம் நடக்கிற மாதிரி இருக்குது, அம்மாவுக்கு செஞ்சு வைக்கிற மாதிரி இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி கன்னி ராசிக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ஆகாதவன் ஏதோ ஒரு விஷயத்துல இருந்தாலும் தொழிலில் கஷ்டப்பட்டாலும் மற்ற விஷயங்களை ஓரளவுக்கு சரி செய்கிறாரு.
ம். ம்.
இவங்களுக்கு 75 கொடுக்கலாம், 75 கொடுக்கலாம்.
ம்.
முதல்ல இப்போ உங்களுக்கு என்ன விஷயம் தோணும்னா, அந்த புதனுக்கும் இந்த புதனுக்கும் ஏன் இவ்வளோ வேறுபாடு?
ம்.
அதுதான் சொன்னேன், பாதகாதிபதியினுடைய இடம் இங்கே இந்த குரு இவங்களுக்கு இப்போ இருக்கிற இடம் என்ன பண்ணுதுன்னா, பாதகத்தை விட நல்லதை செய்கிறவராகவும் இவர் இருக்கார். சொத்து சுகம் 4ஆம் இடம், ஆசைப்படக்கூடிய இடம் அவருக்கு உரியவர் அந்த இடத்துலயே இருக்கார். அவர் கஷ்டப்படுறாரே ஒழிய அந்த இடம் வீணா போகல. பாதகாதிபதி என்ன பண்றாரு, அவருக்கு சுகஸ்தானத்துக்கு போறார், அவருடைய தொழிலை பார்க்கிறார். பாதகாதிபதி அவருடைய வேலையை பார்க்கிறார், இவர் சுகாதிபதியாக போயிடுறாரு. பாதகாதிபதியினுடைய வேலையே எனக்கு சுகத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்ததுன்னா, என் எதிரியோட வேலையே என்ன, எனக்கு சுகத்தை கொடுக்கக்கூடியது, அப்படின்னா நான் தானே ராஜா.
ஆமா. ஆமா.
அந்த கணக்குல பார்க்கும் பொழுது இந்த ராசிக்கு குரு ஓரளவுக்கு ஃபேவரா இந்த வருஷத்துல இருக்கார்.
இருக்கார். ம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.